வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு இதயத் தடாகம். அந்த இதயத் தடாகத்திலே தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. அந்த தாமரை பூக்கள் மலர்ந்து அது தாமரை தடாகமாக காட்சியளிக்கிறது. அந்த இதயமாம் தடாகத்தில் மலர்ந்த பூக்கள் எப்படி நறுமணத்தை கமழும் என்பதையெல்லாம் இந்த சிறு கவிதையிலே வெளிப்படுத்த முயற்சிக்கின்றேன். அன்பின் நெஞ்சத் தடாகத்தில், அன்பின் நெஞ்சத் தடாகத்தில் அல்லி மலர்கள் மலர்கவே. அன்பின் நெஞ்சத் தடாகத்தில் அல்லி மலர்கள் மலர்கவே. இன்ப அன்பின் நறுமணத்தை எங்கும் பரவ மலர்கவே. இன்ப அன்பின் நறுமணத்தை எங்கும் பரவ மலர்கவே. தாகத்தோடு இருக்கும் மான்கள் தண்ணீர் பருக வருகவே. தாகத்தோடு இருக்கும் மான்கள் தண்ணீர் பருக வருகவே. தாமரையில் அமர்ந்த வண்டுகள் வாழ்த்துக் கவிதை தருகவே. இதய தாமரையில் அமர்ந்த வண்டுகள் வாழ்த்துக் கவிதை தருகவே. தாமரை இலை மீது விழுந்த நீர் துளிகள் முத்துக்களோ. தாமரை இலை மீது விழுந்த நீர் துளிகள் முத்துக்களோ. பூமியில் வாழும் வாழ்வில் இலையின் நீ மேல் நீர் துளி போலவே. பூமியில் வாழும் வாழ்வில் இலையின் மேல் நீர் துளி போலவே. இதயத் தடாகத்து ஓர் துறையில், இதயத் தடாகத்து ஓர் துறையில் மான்கள் நீர் அருந்தவும், இன்னும் ஒரு படித்துறையில் புலிகள் சேர்ந்து அருந்துகவே. இதயத் தடாகத்து ஓர் துறையில் மான்கள் நீர் அருந்தவும், இன்னும் ஒரு படித்துறையில் புலிகள் சேர்ந்து அருந்துகவே. ஞானவாவி நெஞ்சத்தில் அன்பு தாமரை மலர்கவே. காணும் பூமி வானம் கீழே, காணும் பூமி வானம் கீழே வாழும் உயிர்கள் வாழ்கவே, வாழும் உயிர்கள் வாழ்கவே என்று வாழ்த்தி இனிய வணக்கத்துடன் விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாண்குமார்.
கவிதை கேட்டு ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஊக்கப்படுத்துமாறு பணிந்து வேண்டுவதும் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.